கண்ணகியின் வழக்குரை. தன் கணவன் கொலை செய்யப்பட்டதை அறிந்த கண்ணகி கடுமையான கோபத்துடன் மற்றொரு சிலம்பை கையில் ஏந்தி அரசவைக்குச் சென்று நீதி கேட்கிறாள். மன்னனிடம் ஆராயாமல் நீதி வழங்கிய அரசனே, என் கணவன் கள்வன் அல்லன் என்று குற்றம் சாட்டுகிறாள். கண்ணகி தனது சிலம்பில் மாணிக்கப் பரல்கள் இருந்ததாகக் கூறுகிறாள். அரசன் தனது அரசியின் சிலம்பில் முத்துக்கள் இருந்ததாகக் கூறுகிறான். உடனே கோவலனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சிலம்பை கண்ணகியிடம் கொடுக்க அவள் அதை எடுத்து தரையில் எறிந்து உடைக்கிறாள். அதிலிருந்து மாணிக்கப்பரல்கள் தெறித்து அரசனை தாக்குகின்றன. உண்மையை உணர்ந்த அரசன் பொன்சேய்க் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன், யானே கள்வன் என்று கூறி தன் அரியணையிலிருந்து கீழே விழுந்து உயிர் துறக்கின்றான். இந்த நிகழ்வு நீதி தவறிய அரசனுக்கு அறமே எமனாகும் என்ற Silappathikaramத்தின் முக்கிய அறத்தை வலியுறுத்துகிறது.